यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये.
அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய விஷயங்கள், நிறைய கதைகள் மாதிரி தெரிஞ்சுட்டு வரோம் இல்லையா? ஆழ்வார்கள் பெருமைகள், ஆச்சாரியர் பெருமைகள்லாம் தெரிஞ்சுட்டே வரும். இன்னைக்கு நாம அனுபவிக்கிற வாசகம் எது தெரியுமோ? அறுபத்தி ஆறாவது வாசகமான அந்தாதி சொன்னேனோ அமுதனாரை போல அப்படிங்கிற அற்புதமான வாசகம். இப்ப அந்தாதி அப்படின்னு சொல்லும்போது நம்ம அபிராம அதை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதாவது நாலு வரிகள்ல சொல்லப்பட்ட விஷயம் கடைசியில எதுல முடியறதோ அதுல இருந்து அந்த வார்த்தைகளிலிருந்து அடுத்த பாசுரம், அடுத்த பா வந்து அந்த முதல் வரியிலிருந்து ஆரம்பிக்கும். அதுதான் அந்தாதி. இந்த மாதிரி நூற்றி எட்டு அந்தாதி ராமானுஜருக்காக அருளி செய்தவர். இதுல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இவர் வந்து அத்வைதியா இருந்தவர், அவரை திருத்தி பணி கொண்டார் கூரத்தாழ்வார். இந்த விஷயங்கள்லாம் தான் இன்னைக்கு நாம இந்த பாகத்துல அனுபவிக்க போறோம். எப்படி அவரை திருத்தி பணி கொண்டார், எப்பேற்பட்டவராக இருந்தார் அந்த அமுதனார் அப்படிங்கிற விஷயம்தான் இன்னைக்கு திருக்கோளூர் பெண்பிள்ளை ராமானுஜத்திலே எடுத்து சொல்றா. ஏன்னா இப்ப எல்லாமே ராமானுஜர் அனுபவித்த விஷயங்கள், ராமானுஜருக்கு தெரிஞ்ச விஷயங்களே அவர்களுக்கு எடுத்து சொல்லி அதை போல பக்தி பண்ண முடியலையே அப்படின்னு தானே சொல்றா. இப்ப வாங்கோ, அமுதனாரோட கதை ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாரும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், அப்படி இருக்கும். வாங்கோ, கடைசி வரைக்கும் கேளுங்கோ. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் போய் சேரணும். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தோன்றதோ அதுல சொல்லுங்க. அதுல ஏதாவது டவுட் இருந்தாலும் நான் கிளியர் பண்றேன் கண்டிப்பா. சரியா? வாங்கோ கேட்கலாம். காரை கருணை ராமானுசன் கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின்னருளின் தன்மை அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பின் உன் சீரே உயிருக்குயிராய் அடியேற்கு என்று தித்திக்குமே அப்படின்னு ராமானுஜ நூற்றந்தாதில் அற்புதமான ஒரு பாசுரங்கள் வரும். இந்த பாசுரங்கள் என்னன்னா, நான் எவ்வளோ இந்த பாவப்பட்ட இந்த ஜீவாத்மாவை உன்னிடத்துல நான் வந்து சரணாகதி பண்ண உடனே என்னை அழைச்சின்னு அந்த பெருமாள் கிட்ட கொண்டு போய் விட்டு ராமானுஜா, இந்த ராமானுஜம் அப்படிங்கிற இந்த பெரிய அன்பு கடல்ல என்னையும் ஒருவனாக சேர்த்து கொண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான சரணாகதி பாசுரம் இது. இந்த பாசுரத்தை இன்னைக்கு யார் கொடுத்தா தெரியுமா? இவர் தான் இன்னைக்கு நாம அனுபவிக்க போற திருவரங்கத்தமுதனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஆச்சாரியன், அற்புதமான ஒரு சிஷ்யன் ராமானுஜருக்கு. இப்ப ராமானுஜருக்கு சிஷ்யன் கேட்டா இன்னும் சொல்ல போனா இவர் கூரத்தாழ்வானோட சிஷ்யன் தான். ராமானுஜர் நேரடியாக ஒரு சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளல. ஆனா ராமானுஜருக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான சிஷ்யனாக இவர் மாறினார் அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்ப இந்த இடத்துல முக்கியமான நம்ம அனுபவிக்கிற ஒரு விஷயம் இருக்கிறது தெரியுமோ, அது ஸ்ரீரங்கம். இப்ப ஸ்ரீரங்கம் திருவரங்கம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இந்த பூலோக வை வைகுண்டத்தை பத்தி இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். எல்லா ஆழ்வார்களும் என் தொண்டரடி பொடியாரெல்லாம் எனக்கு வை வைகுண்டமே வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேனே, என்னை இப்படியே இங்கேயே நான் பிறக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதே மாதிரி andal சொல்லுப்பா இல்லையா, எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் எத்தனை பிரிவோட எடுக்கிறேன் ஆனா நான் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா. ஏன் ஆஞ்சநேயரே எனக்கு வைகுண்டமே வேண்டாம், நான் உங்க பூலோகத்திலே இருக்கேன்னு சொன்னாரே. அப்பேற்பட்ட பூலோக வைகுண்டம்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு இடம் தான் இந்த ஸ்ரீரங்கம். இங்க நிறைய ஆழ்வார்கள் இந்த இடத்தை விட்டு போக மனசு இல்லாத மட்டும் இல்ல, திருமங்கை ஆழ்வார் அந்த இடத்துல மதில் சுவர் கட்டி கொடுத்திருக்கார். ஏன் குலசேகர ஆழ்வார் தன் மகளையே சேரகுலவல்லி நாச்சியாரையே திருமணம் செய்து கொடுத்திருக்காரு. அதை விட முக்கியம் ஆஹ் பெரிய ஆழ்வார் தன் அன்பான ஆண்டாளை இந்த பெருமாளுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுத்திருக்கிறாரு. இப்படி ஆழ்வார்கள் எல்லாம் அவர்களால முடிந்த கைங்கரியங்களை இந்த பகவானுக்காக செய்திருக்கார் இல்லையா. அது மட்டும் இல்ல, அனத்தியான உற்சவம்னு சொல்லிட்டு இன்னைக்கும் நம்ம சேவிக்கிறோம் இல்லையா. இதை வந்து அந்த காலகட்டத்திலேயே திருமங்கை ஆழ்வார் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு விஷயம்தான். ஆனா அது ரொம்ப காலம் அது இல்லாம போய் அதுக்கப்புறம் ராமானுஜர் இந்த இடத்துல தரிசன பிரவர்த்தராக எடுத்துக்கொண்டதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல இதெல்லாம் அழகா செப்பல் எடுத்து கொடுத்தார். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு கோயில். இப்போ வைணவ வைணவத்தை பொறுத்த வரைக்கும் கோயில் அப்படின்னு சொன்னாலே அது இந்த கோயில் தான், ஸ்ரீரங்கத்தை தான் சொல்லுவா. இங்க பெருமாள் கோயில் அப்படின்னு இருக்கு, அது யார் தெரியுமோ? அது காஞ்சி வரதராஜ பெருமாள், அவர் தான் பெருமாள் கோயில். அத்திகிரி வரதர் அப்படின்னு இன்னைக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை நமக்கு வெளியே வந்து நமக்கு கடாட்சம் கொடுக்குறாரு இல்லையா, அவர் தான் அங்க மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள். இப்ப இந்த இடத்துல ராமானுஜர் அவதரித்தது காஞ்சிபுரத்துல தான். இன்னும் சொல்ல போனா காஞ்சிபுரத்துல கா காஞ்சி வரதராஜ பெருமாள் தான் அவருக்கு துவராடை அப்படின்னு சொல்லக்கூடிய காவி உடை திரிதண்டம் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சார். எங்க அனுப்பிச்சார்? பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்துக்கு தான் அனுப்பிச்சார். ஏன் அனுப்பிச்சார்னா நாதமுனி சுவாமிகள், உய்யக்கொண்டார், குருகை காவலப்பன்னு நிறைய ஆச்சாரியர்கள், ஆளவந்தா சுவாமிகள் வரைக்கும் எல்லாருமே ஜீயராக இருந்தது ஸ்ரீ ஸ்ரீ பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்துல மட்டும்தான். அங்கேதான் அவ இருந்தா. அங்கதான் வைணவ பயிர் அவர் சொல்லி சொல்லி வளர்த்தா. ராமானுஜருக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் நம்ம இன்னைக்கும் நல்லா சேவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமாக இந்த ஆச்சாரியர்கள் தான் இருந்தா. அதுல அதிகமான பணி கொண்டவர் ராமானுஜர் தான். ஏன்னா நிறைய விஷயங்களை மாற்றி கொடுத்தார். அங்க நிறைய விஷயங்கள் நடைபெறாமே இருந்தது. இப்ப ராமானுஜர் வந்து அந்த இடத்துல பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார், ஜீயர் பதவி ஏத்துந்தார். அவர் என்ன கண்டுபிடிச்சார் தெரியுமோ? ஒரு விஷயம் கூட ஒரு விசேஷங்கள் கூட நடக்கல. கோயில் நிர்வாகம் அப்படிங்கிற பேர்ல சாவி யார்கிட்டயோ இருக்கு, ஆனா நிர்வாகம் நடக்கவே இல்லை, எதுவுமே சரியா இல்லை, ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுது. ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு. இதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமோ? இன்னைக்கு நம்ம அனுபவிக்க போற அமுதனார் இருக்கா பாருங்க, அந்த அமுதனார் கையில தான் அந்த சாவியும் இருந்தது. இவர் மூங்கில்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இல்லைன்னா ஒரு ஸ்ரீரங்கத்துக்கிட்ட ஒரு கிராமம் வந்து தலைமுறை தலைமுறையாக இங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெருமாளுக்கு ஆஹ் ரங்கநாதருக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தவா. அதாவது இந்த கோயில் நிர்வாகத்தை எடுத்து நடத்துறது, கோவில் சாவி அவ கிட்டதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தவா. இவர் வந்து பங்குனி அஸ்தத்துல பிறந்தவர். எப்படி கூரத்தாழ்வார் தை அஸ்தத்துல பிறந்தாரோ அவருக்கு சிஷ்யரான இவர் பங்குனி அஸ்தத்தில் அவதரித்த அற்புதமான மகனியர். அவர் மிகப்பெரிய அத்வைதி. இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இன்னும் அத்வைதியா ராமானுஜ நூற்றந்தாதி எழுதினார் அப்படின்னு கேட்டா, ஆமா, இப்பேற்பட்ட அத்வைதியை தான் திருத்தி பணி கொண்டார். யார் திருத்தி பணி கொண்டார் தெரியுமோ? கூரத்தாழ்வான். வாங்கோ, அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ திருவரங்கத்தமுதனார் இந்த பணியெல்லாம் இருந்தார், இந்த இதெல்லாம் மேற்கொண்டிருந்தார் கோயில் நிர்வாகம். ஆனா ஒண்ணு பணி கூட சரியா நடக்கல. அது ஏன் அப்படின்னா, அவ காலம் காலமா அவ காலத்துல ஆஹ் அவ தாத்தா, அவளுக்கு தாத்தா, அவளோட அப்பாக்கு அப்பா, அவெல்லாம் வந்து அந்த கோயில் பணியை செஞ்சுமே அவளோட கற்றமா தான் திருவரங்கமே இருந்தது. அதனால அவளால முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டே வந்தா. அது மட்டும் இல்லாம இவர் வந்து வைணவத்தை, ராமானுஜர் வைணவத்தை வளர்க்கணும், அந்த விசிஷ்டாத்வைத கோட்பாடுகளோட ஏற்படுத்தி கொடுத்தார் இல்லையா? அதுக்கும் அத்வைத கோட்பாடுக்கும் நிறைய முரண்பாடு இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல திருவரங்கத்துல அத்வைத கோட்பாடுகள் தான் ரொம்ப பிரசித்தியா இருந்தது. ஏன்னா ராமானுஜர் வந்ததுக்கு அப்புறம் தான் விசிஷ்டாத்வைத கோட்பாடு ரொம்ப பிரசித்தியா ஆச்சு. அதனால அந்த இடத்துல அந்த வைணவம் வளர்றதுக்கு உண்டான வழியே இல்லாம தான் இருந்தது. இந்த அத்வைத கோட்பாடு இருக்கிறதுனால நிறைய விசேஷங்களாகட்டும், நிறைய கோவில் திருவிழாக்கள் எல்லாமே சரியான முறையில நடைபெறாம தான் இருந்தது. இது இப்படி நடந்ததுனால இப்போ அவருக்கு ஒரு கவலையாயிடுது. எப்படியாவது அந்த கோயில் நிர்வாகத்தையும் அந்த சாவியையும் திருவரங்கத்தமுதனார்கிட்ட வாங்கிடணும். இது வாங்கினாதான் மேற்கொண்டு இந்த கோயிலை வந்து கோயில் நிர்வாகத்தை சரிப்பா பண்ண முடியும் அப்படிங்கிறது அவரோட எண்ணம். அவரு யோசிச்சுட்டே இருந்தார், என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு இருந்தார். அப்பதான் சரியான ஒரு சந்தர்ப்பம் வந்தது. என்னன்னா, திருவரங்கத்தமுதனார் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து கோயில் நிர்வாகி அத்வைதி இருந்தாலும் ராமானுஜரோட கோட்பாடுகள்லயும் ராமானுஜரோட அந்த ஜீயர்லயும் அவர் அதனால அவருக்கு சரணாகதி பண்ணதுல அவருக்கு ரொம்ப விருப்பமா தான் இருந்தது. அதையும் அவர் வந்து தன்னால முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருந்தார். ஆனா கோயில் நிர்வாகத்தை ராமானுஜர் கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. பட் ராமானுஜருக்கு அந்த நிர்வாகத்தை எடுத்துண்டு அந்த கோ கோயிலை செப்பனிட்டு அது பிரகாரம் பண்ணாதான் வைணவத்தை வளர்க்க முடியும். அதனால அது பூலோக வைகுண்டம், அங்கே அது ஹெட் ஆபீஸ்ன்னு சொல்லுவா இல்லையா? இப்ப ஹெட் ஆபீஸ் தான் எல்லாமே கொண்டு வரணும். நம்ம பெரிய கார்பரேட் ஆபீஸ் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, நிறைய பிரான்ச்சஸ் இருந்தாலும் ஹெட் ஆபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அங்க சொல்லக்கூடிய அங்கதான் ஹெச்ஆர் இருப்பா. சோ அந்த நிர்வாக மந்திரத்துல இருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா? அத மாதிரிதான் எங்கேயும் இப்ப இங்க ஆரம்பிச்சாதான் எல்லா இடத்துலயும் சரியா சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எதுவாகப்பட்டாலும் அரங்கனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை அவர் சிறப்பாக தான் செய்து வந்தார். இப்ப என்ன ஆச்சுன்னா, இப்படி யோசனை இருந்தாரா, ஒரு காலகட்டத்துல இந்த திருவரங்கத்தமுதனாரோட தாயா இருக்கா இல்லையா, அவன் பரம பறிச்சுட்டான். இப்ப பொதுவா வ- வைஷ்ணவத்துல என்ன பண்ணுவா, பரம பதிஷ்டால்னா பத்து நாள் காரியங்கள், அதுக்கப்புறம் பதினோராம் நாள் ஒரு காரியம் வரும். அதுக்கு பேரு ஏகோதிஷ்டம்னு சொல்லுவா. ஏகோதிஷ்டம்னா அங்க பரம பதிச்சவாளே நேரில் அவாளே வந்து பதினோராம் நாள் அமர்ந்து அவ மட்டுமே அமர்ந்து அவ அவளுக்கு வேண்டிய அந்த ப அமுதுகளை படைத்த அமுதுகளை அவ சாப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவா. இதுதான் ஏகோதிஷ்டம் சொல்லுவா. இப்ப அதுக்கு அமர்றதுக்கு அதுல வந்து யாராவது ஒருத்தர் தான் அமரணும், அன்னைக்கு அவ மட்டும்தான். அவ அது மாதிரி யாராவது அமர்றதுக்கு மடத்துல இருந்து ஒரு யாராவது நன்னா வந்தா நன்னா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த. அதுக்கு முன்னாடியே இவருக்கு கூரத்தாழ்வான ரொம்ப நல்லா தெரியும். கூரத்தாழ்வான் வந்து ராமானுஜரோட பரம சிஷ்யர். ஏற்கனவே அவரோட பெருமைகள்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். நீங்க என்னோட யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா ஆச்சாரிய வைபவத்துல போத்தி பாத்தீங்கன்னா கூரத்தாழ்வார் வைபவங்கள் நிறைய இருக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான சிஷ்யர் அவர் ராமானுஜருக்கு. கூரத்தாழ்வார் வந்து ராமானுஜர் என்ன நினைக்கிறாரோ அதை ரொம்ப சிறப்பா ஒரு பார்வையிலே செய்யக்கூடியவர். இப்ப அப்படி ராமானுஜர் திரும்பி கூரத்தாழ்வாரை பார்த்தாலே, கூரத்தாழ்வார் மட்டும் இல்ல நிறைய ஆச்சாரியர்கள் அப்படிதான் இருந்தா, நிறைய சிஷ்யர்கள் ராமானுஜருக்கு அப்படிதான் இருந்தா. அதுலயும் கூரத்தாழ்வானும் முதலியாண்டான் சுவாமிகளும் கண்ணால பார்த்த உடனேயே புரிஞ்சுப்பா அவருக்கு என்ன தேவை அப்படிங்கறத புரிஞ்சுப்பா. அப்பேற்பட்ட அந்யோன்யமான ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் உடையவா. இப்ப கூரத்தாழ்வாரோட சிஷ்யர் தான் இந்த திருவரங்கத்தமுதனார். ஏன்னா முதல்ல முதலுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு அமுதனார், நேரா வந்து இங்க ராமானுஜர் இடத்துல அஹ் நான் வந்து உங்களுக்கு சிஷ்யனா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜர் ஏத்துக்கவே இல்லை அவரை. ஏன்னா அவர் வந்து இந்த கோயில் நிர்வாகத்தை நல்லா பண்ண மாட்டேங்கிறார், கோயில் சாவியும் கொடுக்க மாட்டேங்கிறார். அதனால அவருக்கு கொஞ்சம் பிடிக்காம தான் இருந்தது. அவர் தான் சொன்னார், நேரா நீ கூரத்தாழ்வார் கிட்ட போ, அங்க போய் அவருக்கு சிஷ்யனா இரு அப்படின்னு சொல்லி கூரத்தாழ்வார்கிட்ட கை காமிச்சு விட்டார். கூரத்தாழ்வார் என்ன பண்ணார், அவரே தன்னோட சிஷ்யனா எடுத்துட்டு எப்படிப்பட்டதுனாலும் ஆச்சாரியர்கிட்ட ஒருத்தர் போயிட்டான்னா அவளை திருத்தி பண்ணி கொள்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இல்லையா? அதை கூரத்தாழ்வார் மிக சிறப்பாக இவருக்கு செஞ்சார். என்ன பண்ணார் தெரியுமா? இப்ப பதினோராம் நாள் காரியம் சொன்னோம் இல்லையா, அதுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆள் போட்ட உடனே அப்ப ராமானுஜர் திரும்பி பார்த்தார். அந்த இடத்துல கூரத்தாழ்வார் நின்றுருந்தார். கூரத்தாழ்வார் பார்த்து, நீ போய் போய் வருகிறா, நீ இருக்கிறா பதினோராம் நாள் காரியத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜர் பார்த்தார். அவர் புரிஞ்சு போயிடுத்து அவருக்கு என்ன பண்ணணும்னு. என்ன பண்ணணும், அந்த கோயில் நிர்வாகத்துக்கு உண்டான சாவி, அதனோட பொறுப்பு, இது ரெண்டுமே எப்ப வேணா வாங்கிட்டு வரணும். அதுதான் அந்த பார்வைக்கு பொருள். ஏன்னா அதை ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்தார். யாரா திருவங்கத்தவரா வருவாரான்னு எதிர்பார்த்திருந்தார். சரியாக வந்து சேர்ந்தார். உடனே பார்த்தார் கூரத்தாழ்வார், ஓ நான் இருக்கேனே, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினோரு நாள் காரியத்துக்கு நேர அரு திருவங்கத்தமுதனாரோட இல்லத்துக்கு போய் அமர்ந்தார். திருவங்கத்தமுதனார் ரொம்ப அற்புதமா விசா உபசரிச்சார். ஏன்னா அவருக்கு ஒரே சந்தோஷம். அவரை சாதாரண மடத்துல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டார். ஆனா வந்தது யாரு? அவருடைய ஆச்சாரியனே வந்து உட்கார்ந்திருந்தார் இல்லையா? அது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? அம்மாவோட ஸ்தானத்துல ஒரு ஆச்சாரியனே அமர்ந்து அந்த பின் அந்த பிரசாதங்களை ஏற்றுக்கொள்ளும் போது அதுல இருக்கிற அந்த திருப்தி, அதற்கு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அதனால அவர் ரொம்ப சந்தோஷம். நிறைய ஒரு பயங்கரமா உபசரிச்சார். நிறைய ஃப்ரூட்ஸ், அது வெஜிடபிள்ஸ் எல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணி போடுறதுமோ எல்லா தளிகெல்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணி போட்டார். ரொம்ப அற்புதமா இருந்தது, சொல்லக்கூடாது. கூரத்தாழ்வாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, இவ்வளவு அறுசுவை உணவா இருக்கே அப்படின்னு. ஏன்னா தவச தளிகன்னு சொல்லுவா இல்லையா, அதுலயும் அறுசுவை இருக்கே. அதுல ரொம்ப சந்தோஷமா ஏற்றுந்தார். எல்லாம் சாப்பிட்டார், ரொம்ப சந்தோஷமா நிறைய கொடுத்தார். அவருக்கு நிறைய செல்வங்களை கொடுத்தார். ஏன்னா அவர் திருப்தின்னு சொல்லணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இந்த ஏகோதர்ஷத்துல உட்கார்றவா கடைசியா எனக்கு நீ செய்யறது எல்லாமே ரொம்ப திருப்தி அப்படி சொன்னாதான் அங்க அது செய்யறது யாருக்காக, அந்த இறந்து போனவரோட ஞாபகார்த்தமா இறந்து போனவரே அங்க அமர்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அப்ப அவளே சொல்றா, நீ பண்ண இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தாயார் வந்து இந்த திருவரங்கத்தமுதனார்ட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம். தாயாரே சொல்ற மாதிரி எனக்கு ரொம்ப திருப்திப்பா, என்னை நல்லா நீங்க நல்லா சாப்பாடு போட்ட, நல்லா கவனிச்ச, உனக்கு நல்ல முழு ஆசீர்வாதம்னு அந்த பித்திருக்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால என்ன பண்ணுவா, எல்லாம் பண்ணிட்டு திருப்தியான்னு கேட்பா. ஆனா கூரத்தாழ்வார் என்ன சொன்னார், திருப்தி இல்ல அப்படின்ட்டு. இது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா, இது தாங்க முடியாத கஷ்டம். சுவாமி நான் என்ன பண்ணணும்னு சொல்லும் போது இன்னும் நிறைய செல்வங்களை கொடுத்தாரு, எதையோ கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, இது கொடுத்தார். ஆனாலும் கூரத்தாழ்வார் பதிலே சொல்லுவேன், எனக்கு மனசு இல்லை அப்படின்னு. அப்போ கடைசியா கேட்டார், உங்களுக்கு என்னதான் வேணும், நீங்க என்ன கேட்டாலும் எங்க அம்மா நீங்க திருப்தின்னு நீங்க சொல்ற ஒரு வார்த்தைக்காக இந்த உயிரை கூட கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னார். அப்போ ஒரு கூரத்தாழ்வார் சொன்னார், இந்த கோயில் நிர்வாகமும் இந்த கோயில் சாவி இது ரெண்டுமே நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒண்ணு புரிஞ்சு போயிட்டாரு அமுதனாருக்கு. சரி, இதை வாங்குறதுக்காக தான் இன்னைக்கு ஆச்சாரியனே நேர்ல வந்திருக்கார் அப்படின்னு புரிஞ்சுட்டார். உடனே சாஷ்டாங்கமா அவரை நமஸ்காரம் பண்ணார், சேவிச்சார். உடனே அந்த சாவியையும் அந்த கோவில் நிர்வாகத்தையும் அவர்கிட்ட கொடுத்தார். அப்ப அவர் சொன்னார், இந்த கோயில் நிர்வாகம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து இதுக்குண்டான அக்ரிமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, இந்த கோயில் இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் இருக்கு, இது இந்த இந்த கோயிலோட நிர்வாகத்தை நான் இவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம ப்ராப்பரா பண்ணணுமே, ரிஜிஸ்டர் பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் அந்த காலத்துல உண்டு. இந்த காலத்துல ரிஜிஸ்டர் ஆபீஸ் அது இதுன்னு போறதுக்கு அந்த காலத்துல அதுக்குண்டான பட்டயங்கள் இருக்கு இல்லையா, அதுல நீ எழுதி கொடுக்கணும், சாசனம் எழுதி கொடுக்கணும் எனக்கு, இந்த கோயில் நிர்வாகத்துக்கு இதுக்கு நான் தலையிட மாட்டேன், இது என்னோடது மட்டுமே அப்படின்னு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவர் என்ன பண்ணார், திருவனந்தபுரத்துல அதே மாதிரி ரொம்ப அழகாக எல்லாத்தையும் எழுதி அவரோட சாவியையும் அந்த பட்டயத்தையும் எடுத்து சாசனத்தையும் எடுத்து அவர் கையில கொடுத்தார். உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுத்து கூரத்தாழ்வானுக்கு, எனக்கு ரொம்ப திருப்தி, உங்க இன்னைக்கு உன்னோட அமுதும் சரி, உன்னோட அந்த அன்பும் சரி, நீ கொடுத்தியே இது எல்லாமே எனக்கு ரொம்ப திருப்தி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா கோயில் நிர்வாகம் போறது கையை விட்டு போச்சு, ஏன்னா அது பரம்பரை பரம்பரையா அவ பாத்துட்டு வந்ததுதான், கையை விட்டு போச்சு அப்படின்னு இருந்தாலும் அதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப முக்கியம் யாரு, அம்மா வந்து அவளோட உருவில வந்து இந்த பிரசாதத்தை எடுத்துட்டு அவ வந்து சொல்லணுமே, திருப்தின்னு சொல்லணுமே, அதுதானே ரொம்ப முக்கியம். அதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் போயிட்டு என்ன கோயில் நிர்வாக சாவியை கூரத்தாழ்வார்ட்ட கொடுத்துட்டார். உடனே கூரத்தாழ்வார் என்ன பண்ணார், நிறைய பொருள் கொடுத்தார், எதோ கொடுத்தார். இவர் என்ன பண்ணார் தெரியுமா, கூரத்தாழ்வார் நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கேன் இல்லையா, முக்குறும்பை அறுத்தவர் அவர். இதுல எந்த விதத்திலுமே அவருக்கு செல்வங்களாலேயோ பொருள்களாலேயோ செயல்களாலேயோ இல்ல படிப்புனாலேயோ ஆணவமே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவர் இல்லையா கூரத்தாழ்வார். நான் ஏற்கனவே இப்போ சொல்லியிருப்பேன் அவரோட கதையில, அந்த வட்டி இருக்குல்ல, பெருமாளுக்கு பண்ணக்கூடிய அந்த தட்டு வட்டி, அதை எடுத்துட்டு அவர் தங்க வட்டி எடுத்துட்டு மறைச்சுட்டு வரும்போது andal இருக்கிற அவரோட மனைவி andal கிட்ட இருந்து அந்த வட்டியை புடுங்கி தூக்கி போட்டார். ஏன்னா ராமானுஜரை சேவிக்க போகும்போது தன்னுடைய ஒரு பொருளை கூட அவர் எடுத்துட்டு போகல, கட்டின துணியோட போவான்னு சொல்ல பாத்தீங்களா, அப்படிதான் வந்து ராமானுஜரை சேவிச்சார் அவர். எதுவுமே வேண்டாம் அப்படின்னு அவர் ராமானுஜரத்துல கைங்கரியம் பண்ணவர் அவர். அதனால என்ன பண்ற, இந்த சொல்லுங்கள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துறாரு, ஒண்ணுமே கையில எடுத்துக்கல அவர். அவர் கையில எடுத்துக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான், அந்த சாசனம், அதுக்கப்புறம் அந்த சாவி. இப்படியே இந்த சாவியை வாங்கின உடனே ராமானுஜர் என்ன பண்ணார், ரொம்ப சீரும் சிறப்புமாக நிறைய உற்சவங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். அதுல ராமானுஜரோட பெருமைகள்ல குரு பரம்பரையில பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக நம்ம இருக்கும். அவ்வளவு இன்ன அளவுக்கும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஸ்ரீரங்கத்துல உற்சவங்கள் இருக்கு. அரையர் சேவையில இருந்து கைத்தல சேவை, நம்ம கேள்வியே படாத அற்புதமான மோகினி அவதாரம் அப்படின்னு நிறைய சேவைகள், சித்திரை திருவிழா, தைப்பு தை திருவிழான்னு நிறைய விசேஷங்கள் இருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அரங்கனுக்கு அற்புதமான வைபவங்கள் இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ராமானுஜர் தானே. இதெல்லாம் ரொம்ப அழகா ஏற்படுத்தி கொடுத்தார். திருவரங்கத்தமுதனார் அங்க சிஷ்யனாக ராமா இவரிடத்துல கூரத்தாவோட சிஷ்யனாக இருந்து அவருக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டே வந்தார். அவருக்கு ராமானுஜரிடத்திலையும் இருக்கணும், அவரோடையும் அவருக்கும் சரணாகதி பண்ணணும். அவரேனா இவரோட சிஷ்யன், இவர் மூலியமாக ராமானுஜர், அதுக்கு பதிலா நிறைய ராமானுஜர்கிட்டயும் நமக்கு சரணாகதி பண்ணணுமேன்னு ஓடி வந்தார். இது என்ன ஒரு விசேஷம்னா, திருவரங்கத்தமுதனார் இருக்கார் பாத்தீங்களோ, அவர் வந்து மிகச் சிறந்த கவி, அற்புதமான கவிதை எழுதுவார். அவர் ரொம்ப நல்ல கவிதை எழுதுவார். அவர் என்ன பண்ணார், ரொம்ப ரொம்ப அழகான கவிதை ராமானுஜருக்காக கவிதைகளை எழுதி ரெண்டு நூல்கள் அதையே அவர் பிரசுரிச்சு, இப்ப அந்த காலத்துல நூல்கள் சொல்லும் போது எதை பிரிண்ட் பண்ண நூல்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது, இது அந்த ஓலைச்சுவடல் எழுதுவா இல்லையா, பட்டை பட்டயம் சொல்வாளே, அதுல அவர் அழகாக எழுதி கொண்டு வந்து ராமானுஜத்துல சமர்ப்பிச்சார். ராமானுஜர் என்ன பண்ணார் தெரியுமோ, அதை படிச்சார். படிச்ச உடனே அவருக்கு கோவம் வந்துட்டு கீழ்ச்சி போட்டார். இது என்னது இது, அவருக்காக தானே எழுதிட்டு வந்தார், இதையே ராமானுஜர் போய் கீழ்ச்சி போடுறார் அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும் இல்லையா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ராமானுஜருக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆணவம் அப்படிங்கிற அந்த செல்ஃப் பிரைட் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. அதனால அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னை பத்தி புகழறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் வந்து ஒரு ஆச்சாரியன், அந்த பகவானோட கட்டளைகளை நான் செய்யறேன். இப்ப நம்மளோட பஞ்ச சம்சாரங்கள் பண்றா இல்லையா, அதுல அடியேன் அப்படின்னு சொல்றா இல்லையா, என்னோட பேரே எனக்கு வேண்டாம், நான் வந்து ராமானுஜரோட தாசன், அந்த பெருமாளோட தாசன் நான் அப்படின்னு சொல்லிக்கிறது தான் பெருமை. அதை ஏற்படுத்தி கொடுத்ததே ராமானுஜர் தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி என்னை பத்தி புகழ்ந்து எழுதுறது, எனக்காக ஒண்ணு பண்றதுன்றதுல எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அரங்கனை பத்தி புகழுங்கோ, ஆழ்வார்களை பத்தி புகழ், உன்னோட ஆச்சாரனை புகழுங்கோ, ஆனா என்னை பத்தி புகழறதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு கீழ்ச்சி போட்டார். அவர் கீழ்ச்சி போடுறதுனாலதான் இன்னைக்கும் அந்த ரெண்டு நூல்களா நமக்கு கிடைக்க பெறவே இல்லை. குரு பரம்பரை பார்த்தா கூட நமக்கு கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. ஆனா சிறிது காலம் கழித்து யோசிச்சார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா அற்புதமான கவிதை எழுதக்கூடியவர் அவர், நிறைய பேர் சொல்லியிருக்கேன் இல்லையா. அவர் என்ன பண்ணார் தெரியுமோ, எல்லாரையும் ஒரு ஒரு பாசுரங்கள்லயும் அந்தாதி எழுதுறாரு. எப்படின்னா எல்லா பாசுரங்கள்லயும் எல்லார பத்தி புகழ்வர். இப்போ ஒரு ஆழ்வாரை பத்தி புகழ்வர், அந்த ஆழ்வாரோட புகழ்ந்து அப்பேற்பட்ட ஆழ்வாரிலும் ஆழ்வாரான என்னுடைய ஆச்சாரியன் யதீந்திரன் ராமானுஜன் திருவடிகளே சரணம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாசுரங்களை முடிச்சிருப்பார். அந்த பாசுரங்களை கடைசி வரிகள் பத்தியா கடைசி வேர்டு, அதுல அது முடிவுல இருந்து அடுத்தது ஆரம்பிக்கும். அப்படிதான் அவரோட பாசுரங்கள் எல்லாம் இருக்கும். நூத்தி எட்டு பாசுரங்கள் ராமானுஜ நூற்றந்தாதி. ஏன்னா நூத்தி எட்டு அது வரைக்கும் வந்ததுன்னா நூறுன்னு தான் சொல்லுவா. அதனால ராமானுஜ நூற்றந்தாதி. அவரோட முதல் பாசுரங்கள்ல சொல்லியிருப்பவர், பூமன்ன மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்ன மாரடி பனி தோய்ந்தவன் பல்கலையோர் தாமன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாமன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோன் அவன் நாமங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பாசுரம். இதுல பூமன்ன மாது அப்படின்னு தாயார, ரங்கநாயகி தாயார அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த ரங்கநாயகி தாயாரோட அற்புதமான கரவ கணவரான அரங்கன் அப்படின்னு அவரையும் அனுபவிச்சுட்டு அப்பேற்பட்ட அந்த அரங்கனோட அரங்க ரங்கநாயகரோட அழகான விஷயங்களை எடுத்து சொல்லி அவரோட திருவடிகளை தன்னுடைய தன்னுடைய சரணாகதியை செய்த ராமானுஜன் அப்படிங்கிற இந்த அற்புதமான ஆச்சாரியனுக்கு ஈடு இணை இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரம். இதே மாதிரிதான் எல்லா பாசுரங்களும். ஆண்டாளை பத்தி ரொம்ப புகழ்வா ஒரு பாசுரத்துல சொல்லியிருப்பார். ஆண்டாளை பத்தி எல்லாம் சொல்லிட்டு அந்த ஆண்டாளுக்கு அண்ணனான ராமானுஜர் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இப்ப கூரத்தாழ்வாரை பத்தி சொல்லுவார் ஒரு பாசுரத்துல. இப்பேற்பட்ட அற்புதமான ஆச்சாரியனான கூரத்தாழ்வாரோட அற்புதமான ஆச்சாரியன் தான் ராமானுஜர் அப்படின்னு முடிச்சிருப்பார். இதை அந்தாதி வகையில சொல்லியிருப்பார். அப்படிதான் அவரோட எல்லா பாசுரங்களும் இருக்கும். இப்ப என்ன பண்ணார், இந்த பாசுரங்களை கொண்டு போய் சமர்ப்பிச்சார். யாருக்கிட்ட? ராமானுஜர்ல. இப்ப ராமானுஜர் என்ன பண்ணார், ராமானுஜரை பத்தி புகழ்ந்துதான் அவர் இருக்கு. ஆனா ராமானுஜர் பாசுரங்களை கிழிச்சு போட முடியாது. ஏன் சொல்லுங்க, அதுல ஏற்கனவே தாயாரை பத்தியும் பெருமாளை பத்தியும் ஆழ்வார்களை பத்தியும் ஆண்டாளை பத்தியும்னு எல்லாரையும் புகழ்ந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராமானுஜரை புகழ்ந்திருப்பார். அப்பேற்பட்ட ராமானுஜருக்கு என் சரணாரவிந்தம், அப்பேற்பட்ட ராமானுஜருக்கு என்னுடைய சரணாகதி அப்படின்னே சொல்லியிருப்பாரா. அதை படிச்ச உடனே இப்ப அவர் கிழிச்சு போட வச்சுக்க, ராமானுஜர் பத்தி தான் புகழ்ந்திருக்காரு. தன்னை புகழ்ந்திருக்காரேன்னு அவருக்கு இருந்தாலுமே ஆனா அதுல ஒரு டெக்னிக் பண்ணிட்டாரு. ஏன்னா எல்லாருமே புகழ்ந்திருக்காரு. அப்ப ராம அப்போ ரங்கநாயகி தாயாரை பத்தியும் அரங்கனை பத்தியும் புகழ்ந்ததெல்லாம் கிழிச்சு போட்ட மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனால ஒண்ணும் பண்ண முடியல, சரி அப்படின்னு ஏற்றுக்கொண்டார். அந்த மாதிரி அது சரின்னு ஏற்றுக்கொண்டதால்தான் பிற்காலத்துல நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இந்த பாசுரங்களும் நூத்தி எட்டு பாசுரங்களும் இணைச்சுதான் இன்னைக்கு நாலாயிரம்னு சொல்லுவா. ஏன்னா இப்போ திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், மற்ற ஆழ்வாரோட பாசுரங்கள் பெருமாளுக்காக மங்களாசாசனம் நூத்தி எட்டு திவ்யதேச பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்யப்பட்ட பாசுரங்கள் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு பாசுரங்கள் தான். அப்ப நாலாயிரம் எப்படி வந்ததுன்னா இங்க ராமானுஜ நூற்றாந்தாதியும் அவ இணைச்சிருக்கா பிற்காலத்துல. ஏன்னா ராமானுஜர் அப்படிங்கிற அந்த அற்புதமான ஆச்சாரியனுக்காக எழுதப்பட்ட அற்புதமான மங்களாசாசனம் இல்லையாது, அப்பேற்பட்ட பெருமையை கொண்டவர் தான் அந்த திருவரங்கத்தமுதனார். ஏன்னா இவரோட பாசுரங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல சேர்ந்திருக்கு அப்படின்னா அது நடக்கு அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை இல்லையா? ராமானுஜரை ஏற்றுக்கொண்டாரே, அதனாலதான் இந்த திருவரங்கத்தமுதனோட பக்தி வந்து சொல்லி மாளாது. இததான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்பிள்ளை எடுத்து சொல்றான். எப்பேற்பட்ட பக்தி அவர், இவ்வளவு அழகான பாசுரங்கள் எல்லாம் இந்த பெருமாளுக்காக ராமானுஜரான உங்களுக்கே அவர் சமர்ப்பிச்சிருக்காரு. அது எல்லாரோட பெ- பெருமைகளை சொல்லி அதை விட உசந்ததான உங்க பெருமைகளை சேர்த்து சொன்ன பெருமை அவருக்கு தானே. அப்பேற்பட்ட பக்தியா, அந்த மாதிரியான ஆச்சாரிய பக்தியா எனக்கு அப்படின்னு தொடர்ந்து ஒரு ஒரு ஆறு ஏழு வாசகங்களா பாத்தீங்கன்னா ஆச்சாரிய சிஷ்ய பக்தியை தான் அவர் எடுத்து சொல்லிட்டே வரா. அதுல அவர் மனசு ரொம்ப பறி கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். அதனால எல்லாமே ஆச்சாரிய பக்தி விஷயங்களையே சொல்லிட்டு வரா, சரணாகதி பாச்சரங்க விஷயங்களே சொல்லிட்டு வரா இல்லையா? இப்ப இப்ப பொதுவாவே திருக்கோளூர் பெண்கள் எல்லாமே சரணாகதி தத்துவத்தை வசத்தி சொல்றதுதான். ஏன்னா ramayanam, mahabharath எங்க எடுத்தாலும் குரு பரம்பரை எது எடுத்திருந்தாலுமே சரணாகதி, அது ஆச்சாரியன் சரணாகதியும் இருக்கலாம், பெருமாளோட சரணாகதியும் இருக்கலாம். அதான் எடுத்து சொல்லிட்டே வரா. அப்பேற்பட்ட திருவரங்க தமுதனாரோட பெருமைகளை தான் இன்னைக்கு ராமாயணத்தை எடுத்து சொல்லி அப்பேற்பட்ட பக்தி எனக்கு இல்லையே சுவாமி, நான் இந்த திருக்கோளூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்துல வாழக்கூடிய தகுதி இல்லாதவரா இருக்கிறேன் அப்படின்னு வருத்தப்படும் போது ராமானுஜர் அவர் சமாதானப்படுத்தி இந்த மாதிரி பக்தி வளர்த்துண்டா ஆச்சார பக்தி தான் என்னைக்குமே பெருமாளிடத்துல கொண்டு சுலபமாக சேர்க்கக்கூடிய பக்தி, அதை நீயும் கண்டிப்பாக முயற்சி செய்தால் நடக்குமா அப்படின்னு அவரை சமாதானப்படுத்துவதான அற்புதமான வாசகம் இது. இப்போ அறுபத்தி ஏழாவது வாசகமான அனுகூலம் சொன்னேனோ மாலியவானை போலே அப்படிங்கிற அற்புதமான வாசகம். மாலியவான் யார், என்ன அனுகூலம் சொன்னார், இதெல்லாம் அடுத்த வாரம் வரை காத்திருங்கோ. அழகாக எடுத்து திருக்கோளூர் பெண்களை என்ன சொல்றாலும் அதை அப்படியே உங்களுக்கு நான் எடுத்து சொல்றேன். எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வாசகங்கள் இது மாதிரி இருக்கு. ஏன்னா இது அறுபத்தி ஏழாவது வாசகம், இப்ப வரப்போற வாசகம். இன்னும் எண்பத்தி மூணு வாசகங்கள் தான் மொத்தமே. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வாசகங்கள் தான், அது முடிஞ்சிடும். எல்லாம் அதுல இருக்கு. எல்லாரோடதும் கேளுங்கோ. சேனல்ல எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.